நாகை மாவட்டம் சீர்காழி அருகே கடற்கரையில் முட்டையிடுவதற்காக வரும் olive ridley ஆமைகள் இறந்து கரை ஒதுங்குவதால் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் வேதனை அடைந்துள்ளனர்.
olive ridley ஆமைகள் அழிந்து வரும் கடல்வாழ் உயிரினங்களில் ஒன்று. ஆண்டுதோறும் நவம்பர் மாதம் முதல் மார்ச் மாதம் வரை முட்டையிடுவதற்காக நாகை மாவட்டம் பூம்புகார் முதல் பழையாறு வரை கடற்கரையோர பகுதிகளுக்கு olive ridley ஆமைகள் வருகின்றன. நள்ளிரவு நேரங்களில் கரையேறும் ஆமைகள் கடற்கரையில் குழி தோண்டி இருநூறு முட்டைகள் வரை இட்டு குழியை மூடி மீண்டும் கடலுக்குள் செல்கின்றன. இந்த முட்டைகளை மனிதர்களிடமிருந்தும் மற்ற விலங்குகளிடமிருந்தும் பாதுகாக்கும் வகையில் கடந்த இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு முதல் முட்டைகளை சேகரித்து பொரிக்க வைக்கும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு நாகை மாவட்டத்தில் பத்து இடங்களில் ஆமை பொரிப்பகங்கள் அமைந்துள்ளன. நாற்பத்தி ஐந்து நாட்கள் பொரிப்பகங்களில் வைத்து முட்டையிலிருந்து வெளியே வந்த ஆமை குஞ்சுகள் பாதுகாப்பாக கடலில் விடப்படுகின்றன. அதே சமயம் மீனவர்கள் வலையில் சிக்குவது, கப்பல் மற்றும் படகுகளில் அடிபடுவது போன்ற காரணங்களால் இந்த வகை ஆமைகள் அழிந்து வருகின்றன.
மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் காவல் உயரதிகாரிகள் மாநாட்டில் தற்போது முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பேசி வருகிறார். நேரலையில் பார்க்கலாம்.
மூலம் மக்களின் நலன் ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு தமிழ்நாட்டை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்கின்றது. மாண்புமிகு அம்மாவின் அரசு தமிழ்நாடு மக்கள் சேவையில் தனது பணியை செம்மைப்படுத்துவதற்கும் அரசின் நலத்திட்டங்களை மக்களிடம் மேலும் சிறப்பாக கொண்டு சேர்ப்பதற்கும் உங்கள் ஆலோசனைகளை பெற்று செயல்படுத்துவதற்கும் இம்மாநாடு வழிவகை செய்யும். அது மட்டுமின்றி மக்களின் வாழ்வு வளம் பெறவும் அவர்களின் நலனை பேணி காக்கவும் நாம் அனைவரும் முனைப்பாக செயல்பட இம்மாநாடு ஒரு தூண்டுகோலாக இருக்கின்றது. சட்ட ஒழுங்கை திறமையாக பராமரித்தல், பொதுமக்களுக்கு அரசின் சேவைகளை வெளிப்படையாகவும் திறமையாகவும் விரைவாகவும் அளித்தல், பொருளாதார வளர்ச்சியை விரைவுபடுத்துதல், அடிப்படை வசதிகளை மேம்படுத்துதல், புதிய உட்கட்டமைப்பு வசதிகளை விரைவாக உருவாக்குதல், அமைதி, வளம், வளர்ச்சி என்ற மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் தாரக மந்திரின் அடிப்படையில் தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதையில் முன்னெடுத்துச் செல்லுதல் ஆகியவை இம்மாநாட்டின் முக்கிய நோக்கங்களாகும். மக்கள் நம் பக்கம் இருக்கின்றார்களா என்பதை விட மக்கள் பக்கம் நாம் இருக்கிறோமா என்பதே எப்போதும் என்னுடைய சிந்தனையாக இருக்கிறது. என்னை நம்புகின்ற மக்களுக்கு என்னென்ன வழிகளில் எல்லாம் நன்மை செய்ய இயலுமோ அந்த வழிகளை பின்பற்றி நான் சதா சர்வகாலமும் சிந்தித்துக் கொண்டே இருக்கின்றேன். இது மாண்பு அம்மாவின் அமுதமொழி.
மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் காவல்துறை அதிகாரிகளாகிய நீங்கள் மாண்பு அம்மாவில் கூறியதை மனதில் கொண்டு உங்களுக்கு கிடைத்த இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி மக்கள் நலனுக்காக திட்டங்களை செயல்படுத்தி அரசின் திட்டங்களை மக்களிடம் கொண்டு செல்லும் பாலமாகவும் மக்கள் சேவர்களாகவும் செயல்பட வேண்டும் என அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் காவல்துறை அதிகாரிகளும் சட்ட ஒழுங்கை பாதுகாப்பதன் மூலம் தான் மாநிலத்தில் அமைதியை ஏற்படுத்த இயலும். மேலும் மாவட்டத்தில் நடைபெறும் அனைத்து நிகழ்வுகளும் மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் காவல்துறை அதிகாரிகளும் தான் பொறுப்பு. ஆனால் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் தாங்கள் வளர்ச்சி பணிகளாக்கும் மக்கள் நல திட்டங்களுக்கும் தான் பொறுப்பு என்று நினைத்து செயல்பட்டாலும் காவல்துறை கண்காணிப்பாளர்கள் சட்ட ஒழுங்கு நிலவரம் பற்றி மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு தெரிவிக்காமல் தன்னுடைய பொறுப்பு மட்டுமே என எண்ணி செயல்பட்டாலும் பாதிக்கப்படுவது மாவட்டத்தின் சட்ட ஒழுங்கு. இரு துருவங்கள் போல் இல்லாமல் நீங்கள் இருவரும் இரு கண்களைப் போல் ஒருங்கிணைந்து செயல்பட்டால் சட்ட ஒழுங்கை மேலும் சிறப்பாக பேணி காக்க இயலும். சட்ட ஒழுங்கை சரிவர பராமரிக்க கிராமம் மற்றும் நகர பகுதியில் உள்ள காவல்துறை மற்றும் வருவாய் அலுவலர்கள் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுவதை முன்கூட்டியே கண்டறிந்து தங்களுடைய உயர் அதிகாரிகளுக்கு உடனுக்குடன் அத்தகவல்களை தெரிவிப்பதை தங்களுடைய முக்கிய பணியாக கருத வேண்டும். உலகிலே கிள்ளி எறிவது என்ற பழமொழிக்கு ஏற்ப சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் முன் அதற்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்க வேண்டும். பயங்கரவாதமும் மதவாதமும் இடதுசாரி தீவிரவாதமும் சமுதாயத்தின் மிகப்பெரிய அச்சுறுத்தலாகும். இச்சவால்களை
மாவட்ட ஆட்சித் தலைவர்கள் மற்றும் காவல்துறை உயரதிகாரிகளுக்கான மாநாடு சென்னை தலைமைச் செயலகத்தில் உள்ள நாமக்கல் கவிஞர் மாளிகையில் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த மாநாட்டை துவக்கி வைத்து முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி உரையாற்றி வருகிறார். இதில் துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன், மின்துறை அமைச்சர் தங்கமணி உள்ளிட்ட பல்வேறு அமைச்சர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். காவல்துறை உயரதிகாரிகள் மற்றும் முப்பத்தி இரண்டு மாவட்ட ஆட்சியர்களும் பங்கேற்றிருக்கிறார்கள். மாநாட்டில் பேசிய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, ஒவ்வொரு மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களும் சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதில் கவனம் செலுத்த வேண்டும், அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கூறியிருக்கிறார். மக்களுக்கு மக்களுக்கு பிரச்சினை ஏற்படாத வகையில் சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதில் கவனம் செலுத்த வேண்டும் என்பதே தன்னுடைய நோக்கமாக இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார்.